சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி செய்ய போகிறோம். கிரேவி வந்து chicken tikka masala gravy. So வந்து செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ வந்துட்டு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். பசும்பால் தயிருங்க இது, தோய் வச்சது. ஸோ தயிர் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் சிக்கன் மசாலா அப்புறமா தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து காஷ்மீரி மிளகாய் பவுடர் ஒன் டீஸ்பூன், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன் டீஸ்பூன், ரம்பாவுடைய லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லீஃப் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு லீஃப்னா அதில் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கல் உப்பு வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துருக்கேங்க. கல் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு கூட. உப்பு எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது, இவ்வளோ செஞ்சுட்டா அதாங்க. இப்போது சிக்கன் நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த கர்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, புளிப்பு வந்துடும் கிரேவியில். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து சேர்த்தாச்சுங்க. மசாலா சேர்த்தாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா மேக்னெட் ஆகட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான்ஸ்டிக் பண்ண வச்சுருக்கேன். ஸோ வடச்சட்டியில் இருக்கிற ஆயிலை வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயிலுங்க. ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சேர்க்கறதுக்கு சேர்த்துட்டு ஹீட் ஆயிடுச்சுங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஓன் கரம் மசாலா. ஸோ அதுக்கப்புறம் ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன். இப்போ லைட் வந்து ஆன் பண்ணியிருக்கிறோம். இப்போ கரெக்டாக வருது. ஆனால் ஒரு டைமில் இப்போதாங்க கரெக்டாக வருது. மற்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் அதிகமாக வருது. ஸோ அலைன்மெண்ட் அந்த மாதிரி இருந்தால் யூடியூப்பில் வந்து நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியாது. இப்போ ஆனியன் வந்து வதங்குது. வதங்கும் போதே கொஞ்சமாக வந்துட்டு கல்லுப்பு, ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு க்ரீன் சில்லி சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவி. ஸோ ஆனியன் நல்லா வதங்கிட்டேங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கேப் போட்டுட்டு நல்லா வதங்கிடுச்சு. டொமேட்டோ கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கொஞ்சம் ஸ்மால் சைஸில். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து பாருங்கள், நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிக்கலாம்.
நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம் பேஸ்ட்டாக. கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் போட்டு அரைச்சிட்டு பேஸ்ட்டாக வந்து ஃபைனலில் சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம வாட்டரில் ஹாட் வாட்டரில் வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ட்ரையே வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அதை அரைச்சி எடுத்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த டைமில் chicken masala chicken gravy masala ஒரு ரெண்டரை ஸ்பூன், சின்ன டீஸ்பூனால ரெண்டரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து அரைச்சங்க, இப்போ அரைச்சது தான். ஸோ இதுக்கப்புறம் சிக்கன் மேக்னேட் பண்ணி வச்சிருக்கு இல்லையா, சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து பாருங்கள், சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த மசாலாவோட நல்லா மிங்கிள் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போது கேப் போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை அடி பிடிச்சிடும். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து ரெடிங்க. தக்காளி வெங்காயமே போதும். இதில் நம்ம தேங்காய் இல்லை பாதாம் முந்திரி எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க காம்பினேஷன். இந்த சிக்கன் கிரேவி வந்து பார்த்தி சப்பாத்தி, இது வந்து தோசை இருக்குல்ல, கறி தோசை, ஆ கறி தோசை இருக்கு இல்லைங்களா.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, வடை, இடியாப்பம், மசால் தோசை.
இந்த இந்த சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் போட்டு செய்வாங்கல்ல கறி தோசை, கறி தோசை வந்து செய்யலாங்க இந்த கிரேவி வச்சு, சூப்பராக இருக்குங்க.
ம்.
ஸோ நீங்களும் இது போல் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.